வணக்கம், இது உங்கள் TAMIL SAINIK. இந்த வீடியோவில் வந்து ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு விஷயமே பென்ஷனுக்கும் சரி ஃபேமிலி பென்ஷனுக்கும் சரி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் வந்து டைமில் லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்காதனால என்ன ப்ராப்ளம்லாம் வருது, அதே போல் ஓஆர்பி த்ரீல வந்து ஒரு சில டேபிளெல்லாம் எரர் இருந்ததுனால அது வந்து அப்டேட் பண்ணி புதுசாக ஒரு டேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து வீடியோவும் போட்டிருக்கோம். ஸோ அது மூலியமா ரிகவரி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. அதே போல் ஒரு பென்ஷனருக்கு வந்து நம்ம சேனல் மூலியமா முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் வந்து அவங்களோட அரியரும் வாங்கி கொடுத்துருக்கோம். அதே போல் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் எல்லாம் இருந்தாச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உங்களுக்குமே இருக்கலாம். ஸோ அதனால் உங்களோட டாக்குமெண்ட் வந்து நீங்கள் கிளியராக வந்து செக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வேண்டுகோள் என்னென்னா, முதல் முறையாக நம்மளோட சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அதே போல் இன்றைக்கி டேட்லையுமே நிறைய பேர் நம்மளோட சேனலில் இருக்க வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வீடியோ வந்து பார்க்குறீங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நம்மளோட சேனலுக்கு வந்து கொடுங்க. ஸோ முதல் பாயிண்ட்ல டிசம்பர் மாதத்தோட pension message வந்து ஸ்பார்ஸ்ல இருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதம் pension வந்து முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கிரெடிட் ஆகும். யாருக்கெல்லாம் ஸ்பார்ஸில் வந்து மைக்ரேட் ஆயிருக்கோ அவங்களுக்கான அட்வான்ஸ் இன்டிமேஷன் மெசேஜ் வந்து வந்தாச்சு. ஸோ சிபிபிசி பென்ஷனராக இருக்கீங்க, டிபிடிஓ பென்ஷனராக இருக்கீங்கனாக்கா உங்களுக்கு pension கிரெடிட் ஆன பிறகு மெசேஜ் வந்து வரும். ஸ்பார்ஸில் மைக்ரேட் ஆனவங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும். அப்படி வரலன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களோட லைஃப் சர்டிஃபிகேட்டோட டியூ டேட் வந்து செக் பண்ணுங்க. ஸோ உங்களோட லைஃப் சர்டிஃபிகேட் டியூ டேட் வந்து இல்லை, உங்களுக்கு வந்து பென்ஷனோட இந்த அட்வான்ஸ் இன்டிமேஷன் மெசேஜும் வரல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து pension வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ உங்களோட டியூ டேட் வந்து நவம்பர் மாதத்தில் இருந்தாச்சு அப்படின்ற பட்சத்தில், ஏன்னா நிறைய பென்ஷனருக்கு நவம்பர் மாதத்தில் லைஃப் சர்டிஃபிகேட்டோட டியூ டேட் இருக்குது. அதனால தான் ஸ்பெஷல் கேம்பெயின் மூலிமா லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான அந்த வாய்ப்பையும் வந்து கவர்மெண்ட் வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஸோ அது மூலியமாகவும் நீங்கள் வந்து லைஃப் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கலாம். ஸோ யாருக்காவது தவறான முறையில் நீங்கள் லைஃப் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்து அது அப்டேட் ஆகாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்துலையும் உங்களுக்கு வந்து மெசேஜ் வராமல் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி லைஃப் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்க, இல்லை நீங்கள் கொடுத்த லைஃப் சர்டிஃபிகேட் வந்து சரியான முறையில் அப்டேட் ஆகாது இருக்குது, உங்களுக்கு வந்து pension மெசேஜ் வரலை அப்படின்னாக்கா நீங்கள் முப்பத்தி ஒன்று டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு முப்பத்தி ஒன்று டிசம்பரில் வந்து pension கிரெடிட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். அப்படி கிரெடிட் ஆகலை அப்படின்னாக்கா ரெண்டாம் தேதி யாரெல்லாம் ஸ்பார்ஸில் மைக்ரேட் ஆகிருக்கீங்களோ நீங்கள் ஸ்பார்ஸோட கஸ்டமர் கேர் கால் பண்ணி உங்களோட என்ன ப்ராப்ளத்தினால உங்களோட pension வரலன்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சி அந்த சொல்யூஷன் அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் வந்து நீங்கள் பண்ணுங்க. அப்போ உங்களோட pension வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஒரு சிலருக்கெல்லாம் ஓவர் பேமெண்ட்டுக்கான டிடெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும், ஓஆர்பி த்ரீ ரிவிஷனுக்கானது. ஸோ அதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்து அந்த டேபிளெல்லாம் காட்டியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி யாருக்காவது இந்த மாதம் ஓவர் பேமெண்ட் ஆகிட்டு டிடெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்குனாக்கா சரியான முறையில் டிடெக்ஷன் ஆகுதா, எத்தனை மாதம் வந்து டிடெக்ஷன் ஆகும், எவ்வளோ அமௌண்ட் வந்து டிடெக்ஷன் ஆகும் அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்ல வந்து ஃபேமிலி பென்ஷனருக்கு வந்து நம்மளோட சேனல் மூலயமா கிரீவன்ஸ் போட்டோம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா வந்து அவங்களுக்கு அரியர் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது எதற்கான அரியர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க family pension ஸ்டார்ட் பண்ணும்போது லைஃப் சர்டிஃபிகேட் வந்து லேட்டாக கொடுத்தாங்க. அதாவது ஃபேமிலி பென்ஷனுக்கான இன்டிமேஷன் வந்து கொடுத்தாச்சு. அந்த டோட்டல் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு லைஃப் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்காதனால ரெண்டு மாதம் வந்து அவங்களோட pension வந்து வராமல் இருந்தாச்சு. எப்போ லைஃப் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களோ அப்போ அவங்களோட pension வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ரெண்டு மாதம் கிடைக்காத ஏப்ரல் மே மாதம் வந்து pension கிடைக்காத இருந்தாச்சு. ஸோ அந்த ரெண்டு மாதத்தோட pension அமௌண்ட் தான் இது. ஸோ இதுக்கான ரிப்ளையும் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சிபி கிராமோட ரிப்ளை இது. ஆனாலுமே இவங்களுக்கு இன்னுமே சில ப்ராப்ளம்லாம் இருக்குது. அது என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓஆர்ஓபி டூவோட பேசிக் பென்ஷனோட ரிவிஷன் வந்து இவங்களுக்கு சரியான முறையில் வந்து ரிவிஷன் ஆகலை. ஸோ அந்த மாதிரி ரிவிஷன் ஆகாத பட்சத்துலையும் இவங்களுக்கு ரிகவரியும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொடுக்காத ஒரு தொகையை வந்து கொடுத்ததாக ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிகவரியும் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ரிகவரி அமௌண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அமௌண்ட் வந்து பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வேரியஸான ரிகவரி அமௌண்ட்டு, இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இல்லை மூணு லட்ச ரூபாய் வந்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஓவர் பேமெண்ட்டுக்கான டிடக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு இத்தனை மாதம் வந்து இவ்வளோ தொகை வந்து டிடக்ஷன் பண்ணுற மாதிரி தான் வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணி அதுக்கான டிடக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வேரியேஷனான டிடக்ஷன் வந்து பண்ண மாட்டாங்க. அதாவது ஒரு மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையும் அடுத்த மாதம் வந்து இன்னொரு தொகையும் வந்து அந்த மாதிரி டிடக்ஷன் ஆகாது. ஒரே அமௌண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட எவ்வளோ காலம் வந்து பே பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கான கால நேரமும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு தொகை வந்து டிடக்ஷன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அது தவறான முறையில் இருக்கலாம். ஸோ எல்லாமே வந்து பேப்பர்லேருந்து டிஜிட்டலாக மாறும்போது சர்வர் எரனால இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் உங்களுக்கு ரிகவரி வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கலாம். ஸோ அதனால யாருக்கெல்லாம் ரிகவரி வந்து போய் போயிட்டு இருக்கோ, நீங்கள் உங்களோட ரிகவரி அமௌண்ட்டு சரியானதா, ஓவர் பேமெண்ட் வந்து வாங்கியிருக்கீங்களா, அதுக்கான ரிகவரியான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓவர் பேமெண்ட் ஆகலை, ரிகவரி வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஸோ நீங்கள் ஸ்பார்ஸ்லேயோ இல்லை சிபி கிராம்லேயோ கிரீவன்ஸ் போட்டு அந்த ரிகவரி எதுக்கானது, எவ்வளோ அமௌண்ட் வந்து எப்போ கிரெடிட் ஆச்சு அப்படின்ற அந்த தகவல் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட pension ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னன்னாக்கா, பென்ஷனருக்கு இன்னைக்கு டேட்லுமே ப்ராப்ளம் வந்து இருக்கு. எல்லா பென்ஷனருக்குமே ப்ராப்ளம் இல்லாமல் அவங்களோட pension வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து யாருமே கிடையாது. ஒவ்வொரு பென்ஷனருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம் இருக்கு. அந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி கண்டுபிடிச்சி அதுக்கான சொல்யூஷன் என்ன எடுக்கிறோம், அதுக்கான தீர்வு வந்து எப்படி நம்ம வந்து பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளோட pension வந்து சரியா வந்து கிடைக்கும். ஸோ எட்டாவது பே கமிஷன் வரும்போது அது என்ன pension, எவ்வளோ அமௌண்ட் ரிவிஷன் ஆகுது, எல்லை என்ன ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வருத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கறத விட இன்னைக்கு டேட்ல நம்மளுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை வந்து நம்ம சரியான முறையில் வாங்கினாக்கா இனிமேல்ட்டு வரப்போகிறது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அது சரியான முறையில் வந்து கிடைக்கும். அதனால யாருக்கெல்லாம் பேசிக் பென்ஷன்லையோ இல்லை வேற எதனா உங்களுக்கு வந்து என்ஹான்ஸ் ரேட்ல வந்து pension கிடைக்கல, நார்மல் ரேட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இஷ்யூ ஏதாவது இருக்குனாக்கா அது வந்து முதல்ல நீங்கள் வந்து தீர்க்கறதுக்காக வந்து முயற்சி பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து அது எப்படி பார்க்கணும், இல்லை உங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னாக்கா நீங்கள் நம்மளோட சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட் சென்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, இல்லை நீங்கள் ச வாங்குற pension சரியாக தவறான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான சேனலில் மெம்பரை ஜாயின் பண்ணுறதுக்கு கீழே ஜாயின் பட்டன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட தேவைக்கு ஏற்பா ஏற்றாப்புல அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட் சென்ட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ மூலிமா நான் என்ன சொல்ல முயற்சி பண்ணணும், அது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோ லைக் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்மளோட சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க. அதே போல் சேனலில் இருக்க பழைய வீடியோ பார்த்தும் ஷேர் பண்ணியும் சேனலுக்கு சரி பென்ஷனுக்கு சரி உங்களோட சப்போர்ட் வந்து கொடுங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், தயவு செஞ்சு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதான் தான் வீடியோ வந்து பார்க்குறீங்க. ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இதே போல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.